Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சளி, இருமல், தொண்டை வலிக்கு ஏற்ற மாதிரி நல்லா தொண்டைக்கு இதமாக காரசாரமாக சுக்கு மிளகு குழம்பு. சுட சுட சாதத்தோட இந்த குழம்பு சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தொண்டைக்கு அவ்வளோ விதமாக இருக்கும். வெறும் அப்பளம் மட்டுமே போதும். முதல்ல ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கங்க. இப்போ இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். கூட அதே அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க, 1.5 ஸ்பூன் சீரகம். அடுத்து 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே 2 இல்லைன்னா 3 காஞ்ச மிளகாய். அடுத்து இதில் ஒரு சின்ன துண்டு சுக்கை லேசாக தட்டிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா அரைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கங்க. எல்லாமே நல்லா வறுபட்டு லேசாக செவந்து வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு, நல்லா செவந்து வந்துடுச்சு. இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து எந்த அளவுக்கு உங்களால் மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துக்கங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 15 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்து இதில் 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த தக்காளியை நல்லா கலந்து விட்டுக்கங்க. தக்காளி வதங்கும் போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கங்க. இந்த தக்காளி பேஸ்ட் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நாம் இதை வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. புளிக்குழம்பு காரக்குழம்புக்கு சேர்க்குற குழம்பு மிளகாய்த்தூள். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ந்து ஒரு முறை கலந்து விட்டதுக்கு அப்புறமா அடுத்து நாம் அரைச்சி வச்ச மிளகு சீரக பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
இந்த பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இந்த சமயத்தில் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா சேர்ந்து வந்தாச்சு. அடுத்து இதில் ஒரு சின்ன எலுமிச்சை அளவில் புளியை கரைச்சி சேர்த்துக்கங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் இதில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கங்க. இது நல்லா குழம்பு கொதித்து கெட்டியாகி வரும். தேவையான அளவு உப்பு இந்த சமயத்தில் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த குழம்பை மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இடையில இடையில திறந்து கலந்து விட்டுக்கங்க. குழம்பு நல்லா கொதித்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு கெட்டியானதுக்கு அப்புறமா கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நல்ல காரசாரமாக தொண்டைக்கு இதமான சுக்கு மிளகு குழம்பு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது சுட சுட சாதம், இட்லி, தோசை கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.